வெற்றி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லடியும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கும். நம்ம தீபாவை கொண்டு போய் நம்ம வெற்றி வந்து துளசி வீட்டில் விட்டுட்டு வராங்க. நீங்கள் எல்லாரும் என் மேலே கோவமாக இருப்பீங்க, அதுக்குன்னு எல்லாத்தையும் என்னால் சரி செய்யாமலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம். நானே என்னடா இது மாதிரிலாம் செஞ்சுட்டா நீ செஞ்ச செயலை நாங்கள் மறந்துடுவோமா அப்படின்னு சொல்லி லட்சுமி அம்மா கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. உங்கள் மனசுக்கு சங்கடமாக இருக்குது, மற்றவங்களாம் என்னை ஏற்றுக்கிட்டாங்க, வேறு வழியே இல்லாமல் ஏற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு லட்சுமி அம்மா நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. ஆனால் உங்கள் மனசை நான் மாற்றி காட்டுறேன். இந்த வீட்டில் எல்லாரும் என் மேலே தப்பான அபிப்பிராயம் வச்சுருக்கலாம், இல்லை மாப்பிள்ளையாயிட்டாரு, இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும், சேர்ந்து வாழ வைக்கலான்னு கூட நம்ம சிவராமன் கூட நினைக்கலாம். எல்லார் மனசுல இருக்கிற அபிப்பிராயத்தை மாத்துறேன். வெற்றி மாதிரி ஒரு மாப்பிள்ளை நம்ம பொண்ணுக்கு எங்கே தேடினாலும் கிடைக்காதுங்கிற அளவுக்கு நான் மாற்றி காட்டுறேங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. மாப்பிள்ளை உள்ளே வந்து ஒரு வாய் தண்ணியாவது குடிச்சிட்டு போங்க. கண்டிப்பாக வரமாமா, நீங்கள் மனசார வந்து கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக வருவேன். இப்போதைக்கு எல்லார் மனசு சங்கடப்பட்டுட்டு இருக்கு, அத்தையோட மனசை முதல்ல மாத்துறேன், அதுக்கப்புறம் பார்க்கலான்னு சொல்லிட்டு என் மனசு கஷ்டமாலாம் இல்லை, நீங்கள் இப்படி நடந்துக்கிறது எனக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ஏண்டி லட்சுமி நீ எல்லாம் திருந்த மாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம பாட்டி வந்து கேட்குறாங்க. என்னத்தை ஓவராக தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க? ஏய் நான் அடிக்கடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், இதெல்லாம் எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல. வெற்றி இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா என்ன ஆகும் தெரியுமா? அவர் இறங்கி இறங்கி போயிட்டு இருக்காங்க, நீ ஏறி மிதிச்சுக்கிட்டே இருக்க. என்னை பற்றி அதெல்லாம் கவலையே பட மாட்டேன், எனக்கு சரினா சரி, தப்புனா தப்பு தான், வெற்றி செஞ்சது தவறு தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சிவராமனும் எதுவும் சொல்லாமல் அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. தீபா வந்து கேட்குறாங்க, என்ன யாருமே வந்து கூப்பிடணும்னு தோணாமல் போயிடுச்சு இல்லை அப்படின்னு தீபா வந்து கத்துறாங்க. கேசவனு நானும் எப்படி போனால் என்னங்கிற மாதிரி தானே யோசிக்கிறீங்க, ஆனால் நீங்கள் துளசியை கொண்டு போய் எங்கள் வீட்டில் விட தெரியுது, ஆனால் எங்களை வந்து கூப்பிடணும்னு தெரியல, சீரெல்லாம் எடுத்துகிட்டு வரீங்களே, என் மருமகளை கூட்டிகிட்டு போகலாமான்னு ஒரு வார்த்தை கேட்டிங்களா அப்படின்னு சொல்லி லட்சுமி அம்மா போனவங்களை கூப்பிட்டு வச்சு நிப்பாட்டுறாங்க. என் தம்பி செஞ்ச செயல் தப்புன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, நீங்கள் செஞ்ச செயல் நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. ஏன் ரகு வந்து என்னை கொண்டு போய் வீட்டில் வந்து விடணும், இனிமேட்டு இந்த வீட்டிலே இருக்கக்கூடாதுன்னு சொன்னப்ப நீங்கள் எங்கே போனீங்க மாமா? உங்கள் பையன் செஞ்சா கரெக்டு, என் தம்பி செஞ்சா தப்பா? முதல்ல நீங்கள் கரெக்டாக நடந்துக்கங்க, மற்றபடி எல்லாம் அவங்கவுங்க வந்து நடந்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப லட்சுமி அம்மாவுக்கும் சிவராமனுக்கும் என்ன பண்ணணுன்னே தெரியாமல் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. ஏண்டி இப்போதான் எல்லா பிரச்சனையும் முடிகிற மாதிரி இருக்கா, இல்லை ஆரம்பிக்கிற மாதிரி தெரில, நீ என்னடி புது வகையான பிரச்சனையை வந்து ஆரம்பிக்கிறேன்னு பாட்டி வந்து கேட்குறாங்க. ஆமாம், உங்கள் பையனையும் மருமகளையும் சொல்லிட்டா நீங்கள் முன்னாடி வந்து நிற்பீங்களே, நான் கேட்ட கேள்வி தப்பா சரியா? பொறுமையாக கேட்குறேன். சீர் எடுத்துகிட்டு வந்து இவங்க நின்னாங்களே, என் மருமகளை கூட்டிகிட்டு போகலாமான்னு சொல்லி பேச்ச ஆரம்பிச்சிருந்தா எங்கள் அப்பா என்ன சொல்லியிருப்பாரு? சரிங்க கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல இப்படியா வந்து நடந்துப்பாங்க? எங்கள் அப்பாவுக்கு கோவம், பொண்ணோட வாழ்க்கை இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அப்படி இருக்கும்போது அதை பற்றி எதுவும் பேசாமல் ஏதோ சீர் எடுத்துகிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு கோவப்படுவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க அந்த இடத்துல. ஐயையோ என்ன சொல்கிறதுனே தெரியல சிவராமா, முன்னாடி வரைக்கும் நிம்மதியாக இருந்தோம், இப்போ ஒவ்வொரு பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது எனக்கும் ஒன்றும் புரியல. ஆமாம் எப்படி நல்லா இருக்கும், எல்லாம் வெற்றி வந்ததுனால தான் இப்படியெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஜெகனுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்ச உடனே அவர் கடுப்பாகிறாங்க. நம்ம மட்டும் துளசிக்கு ஏற்ற மாப்பிள்ளையும் வந்து பார்த்து வச்சிருந்தோம், தியா நம்ம வீட்டுக்கு வர மாதிரி. ஆனால் என்ன பண்ணுறது, இது எல்லாத்தையுமே தவிடுபடி ஆக்கிட்டாப்புல வெற்றி. வெற்றி விஷயத்தில் நம்ம வாலாட்ட முடியாது. இப்போ அந்த வீட்டில் கை வந்து ஓங்கிடுச்சு. மூத்த மாப்பிள்ளை வெற்றி ஆகிட்டாப்புல, இளைய மாப்பிள்ளை மகேஷ் ஆகிட்டாப்புல, ரெண்டு பேரையும் மீறி நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு ஜெகன் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. எனக்கு என்ன பண்ணீங்களோ எது பண்ணீங்களோ தெரியாது, மோனிகா எப்படி இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வரணும், சரி பேபி நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல ஜெகன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அவங்க ஒய்ஃப் கிட்ட. துளசி வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்கு போகலான்னு இருக்கிறப்ப, ஆனால் துளசி மூஞ்சில் நம்மளை எப்படி வந்து பார்க்கறது, அவங்க ரொம்ப சங்கடப்படுறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப முதல்ல துளசிக்கு ஃபோன் அடித்து துளசிக்கிட்ட முதல்ல இந்த விஷயத்த சொல்லுன்னு சிவராமனோட அம்மா வந்து சொன்னோன்னே சிவராமன் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னப்பா திடீர்னு ஃபோன் அடிச்சிருக்கீங்க? இல்லைம்மா இப்போ தான் வெற்றி வந்தார், வந்து என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது தீபாவை கொண்டு போய் விட்டுட்டு போனார் அப்படின்னு சொன்னோன்னே சரிப்பா ஓகேங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. பரவாயில்ல பொறுப்பாக தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வெற்றி வந்து வீட்டுக்கு போக முடியாமல் சங்கடப்பட்டுக்கிட்டு அப்படியே ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து வராங்க. ஆனால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை தான் கிடச்சிருச்சுல, அப்புறம் என்ன என்னடா பண்ணுறது? அவங்க வீட்டுக்கு போனால் என்ன புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, என் வீட்டுக்கு போனால் அது இன்னமும் மோசமாக தான் போயிட்டுருக்கு. எங்கள் அப்பா மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாங்க. எங்கள் அம்மா இத்தனை நாளாக வெற்றி வெற்றின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க வெற்றியை இப்போ கிட்டக்க வந்தாலே அவங்க பத்தடி தள்ளி நிற்கிறாங்க. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. நான் லவ் பண்ண பொண்ணை கல்யாணம் பண்ண எனக்கு உரிமை இல்லையா? ஆனால் அந்த வீட்டை பொறுத்தளவு நீ சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் ஏன் துளசி அன்னைக்கு கூட தெரியாமல் நீ அவங்களுக்கு தாலி கட்டிட்ட. அதுக்கப்புறமேட்டுக்கு நடந்த கதையெல்லாம் அந்த குடும்பம் வந்து உன்னை வெறுத்து ஒதுக்குறாங்க. உனக்கு மிகப்பெரிய இடத்துல பொண்ணு பார்த்து வச்சு உன் வாழ்க்கையை வேற லெவலுக்கு கொண்டு போகணும்னு நினச்ச ஈஸ்வரமூர்த்தியோட கனவு இப்படியா இருக்குது. ரெண்டு பேர் பக்கமும் நியாயம் இருக்குன்னு தான் சொல்லுவேன். என்னடா நான் செஞ்சது தப்பா? அவங்கவுங்க தரப்பு நியாயம் இருக்குண்ணா உன்கிட்ட கேட்டேன்னு வச்சுக்கிங்க, நீ காதலிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணேன்னு சொல்லுவ. ஆனால் அவங்களுக்கு பெத்த பொண்ணோட வாழ்க்கை நமக்கே தெரியாமல் இது மாதிரி கல்யாணம்லாம் முடிஞ்சிச்சுன்னு அவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறப்ப உங்கள் அப்பா சொல்லவே வேணாம், பதவியெல்லாம் எதுவும் கிடைக்காம போயிடுச்சேன்னு அவரும் ஒரு பக்கம் வந்து சங்கடப்பட்டுட்டு இருக்காரு. ஈஸ்வரமூர்த்தியும் முனீஸ்வரனும் ஒன்று சேர்ந்துருந்தா எப்படி இருந்திருக்கோன்னு அவர் ஒரு பக்கம் சோகமாக இருக்காங்க. எல்லார் பக்கமும் நியாயம் இருக்குது, நான் செஞ்சது தான் தப்புன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது வெற்றி வர மாதிரியே தெரில. ஒரு பக்கம் நம்ம மீனாட்சி வந்து இந்த விஷயத்தை வந்து கையில் எடுக்கிறாங்க. மாமா நான் உங்ககிட்ட பேசணும் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வெற்றியை பார்த்தா சுத்தமாக வந்து பிடிக்க மாட்டேங்குது, அது நல்லாவே தெரியுது. நீங்களும் சரி அபிராமியும் இத்தனை நாளாக வெற்றி வெற்றின்னு எல்லாமே முன்னுரிமை வந்து கொடுத்தீங்க. நான் ஒன்றும் பொறாமைப்பட்டு பேசுகிறேன்னு நினைக்கல. இப்போதைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் தள்ளி இருந்தால் நல்லா இருக்கும் மாமா, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். எப்படி இருந்தாலும் வெற்றியை ஏதாவது ஒன்று பேசி வீட்டை விட்டு அமுச்சு வச்சிடணும். அப்படி அமுச்சு வச்சுட்டா என் புருஷனுக்கு எல்லாமே கிடைக்கும்னு மீனாட்சி வந்து யோசிக்கிறாங்க. ஆனால் இந்த ஈஸ்வரமூர்த்தி மனசில் வெற்றிக்குன்னு மிகப்பெரிய இடம் இருக்குது. அந்த இடத்த நம்ம புருஷனை வச்சு நிரப்புறதெல்லாம் ரொம்பவே கஷ்டம்தான். வெற்றி என்ன செஞ்சாலும் வெற்றி தான். ஏன் புருஷன் கதிரு கதிர் தான், அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எதுவும் சொல்லாமல் இருக்கீங்க மாமா. சரி, நான் சொன்ன விஷயத்தை யோசிச்சு பாருங்க. எல்லாம் நம்ம குடும்பத்தோட நன்மைக்காக தான் சொல்கிறேன். கொஞ்ச நாள் தள்ளி இருந்தால் தான் வெற்றியோட அருமை என்னன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அதுக்கப்புறம் குடும்பம் ஒன்று சேர்ந்துரும். பழசெல்லாம் யாரும் எதுவும் பேச மாட்டோம். பக்கத்திலே இருக்க இருக்க தான் சண்டை இன்னமும் அதிகமாகுது. நீங்கள் வெற்றி பக்கத்திலே இருக்கனால பேசாமல் தள்ளி இருக்கீங்க. ஏதோ எனக்கு தோணுச்சு மாமா, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஈஸ்வரமூர்த்தி மாட்டுக்கும் போகிறாங்க. எவ்வளோ நேரம் பக்கம் பக்கமாக பேசுகிறேன், இன்னமும் என் புருஷனெல்லாம் நீ மதிக்க மாட்டல்ல, அதனால தான் வெற்றி இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. வெற்றி செஞ்சதெல்லாம் கரெக்டு தான். இப்பயே வெற்றி இந்த அளவுக்கு தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்களே, முனீஸ்வரன் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தா அவ்வளோதான், நம்ம புருஷன்லாம் இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காதுன்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம மீனாட்சி. அண்ணே எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாண்ணே, வீட்டுக்கு போங்கண்ணே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது இந்த பக்கம் நம்ம வெற்றியோட மனைவி துளசி வந்து என்னது இன்னமும் ஆளை காணுமே அப்படின்னு சொல்லி மனசில் நினைக்கிறப்ப தியா வந்து கேட்குறாங்க, அம்மா இன்னமும் வெற்றியை காணுமா, அந்த அங்கிளை காணுமா, எங்கம்மா போனாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இப்போதைக்கு அந்த அங்கிளை பற்றி வீட்டில் இருக்கிற யாரும் எதுவும் யோசிக்க மாட்டாங்கம்மா, நம்ம தானம்மா வந்து அங்கிளை வந்து ஃபோன் அடித்து கூப்பிடுமா அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு வர தெரியும் அவர் வீட்டுக்கு. சரியா நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு தூங்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம துளசி.